பெருமாளுக்கே பூசையை போட்டாங்க இல்லை. எவ்வளோ பேர் ஆசை ஆசையாக அந்த லட்டை வாங்கி தின்றுப்பாங்க. பிரசாதம், பெருமாள் பிரசாதம் தானே, வாங்கி கன்னத்திலெல்லாம் ஒத்தி அதை கொடுக்குறப்பயே செருப்பையெல்லாம் கழட்டி போட்டிருப்பாங்க. ஒரு நிமிஷம் திருப்பதி கண்ணு முன்னாடி வந்து போவோம். ஏழுமலையா வந்து நின்றுப்பாப்புல லட்டுக்கு முன்னாடி. அவ்வளோ தூரம் பண்ணிட்டு இருக்க நம்பிக்கை தானே இல்லை. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, 5 வருஷமாக இது நடந்திருக்குன்றாங்க. இதை நம்புறதா நம்பாமல் இருக்கிறதா? ஏன்னா ஒரு பக்கம் எவனுமே, அதாவது சொல்கிறவங்க இது இப்படி தான் நடந்துச்சுன்னு அவங்க சொல்கிறாங்க. இந்த பக்கம் இருக்கிறவங்க இவங்க வெறும் அரசியலுக்காக இதை பண்ணுறாங்க, அரசியலுக்காக இந்த சாமியை இழுத்து கொண்டாந்து விடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு சந்திரபாபு நாயுடு இப்போ இந்த அரசியலை பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ தான் ஆட்சியை பிடிச்சிருக்காப்புல. ஒருவேளை அந்த அரசியல் பண்ணுற மாதிரி இருந்தால் சந்திரபாபு நாயுடுக்கு சில சங்கடங்கள்லாம் இருக்குது. அதாவது அந்த அவர் கொடுத்த அந்த வாக்குறுதிகள், அந்த ஒருவேளை அதை மறைக்கிறதுக்கான எத்தனை நாளைக்கு இதை மறைக்க முடியும்? அதுவும் முடியாது. அதிகபட்சம் போனால் ஒரு வாரம் 10 நாள், என்ன 2 மாதம் வச்சுக்கோமே, 3வது மாதம் எப்படி அங்கே தான் வந்து ஆகணும். ஆனால் உள்ளுக்குள்ளே அந்த குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த இது இருக்குல்ல, அவங்க அந்த சப்ளை பண்ணாங்க ஏஆர் ஃபுட்ஸு, அவங்க நாங்கள் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணலைங்க, எங்கள் சைட்லேருந்து எதுவும் இல்லை, அது எங்களோட ப்ராடக்டே இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் போர்டு அங்கே அமுச்சு வச்சது இவங்கக்கிட்டேருந்து தான் நாங்கள் சாம்பிள் எடுத்து அனுப்பிச்சோம், இவங்க தான் முழுக்க முழுக்க காணோம். அப்போ மொத்தம் 4-5 சப்ளையர் இருக்கான்றாங்க. அந்த 4-5 சப்ளையர் வேறு யார் அப்படின்றதும் தெரிய மாட்டேங்குது. வேறு யாருங்கிறது அதுவும் கேட்கணும்ல. ஆனால் இவங்கக்கிட்டேருந்து வந்தது அதுனா பர்டிகுலராக இவங்களோட எடுத்து சாம்பிள் பண்ணி அனுப்பணும்னு நினச்சா எல்லாரையும் அனுப்பணும். இவங்களை மட்டும் டார்கெட் பண்ணி அனுப்ப வேண்டிய காரணம் என்ன? எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளே கேள்விக்குள்ளே கொண்டு வர வேண்டியது இருக்குப்பா. இது சாதாரணமாக ஏதோ ஓரமாக இருக்கிற பிரச்சனை இல்லை, சென்டராக இருக்கிற பிரச்சனை, ஒட்டுமொத்த நாடும். ஏன்னா உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, அவனுக்கு அவன் கொள்கை பெருசு, லைஃப் லாங். இப்போ நம்மெல்லாம் வந்து விரதம் இருக்கிறப்ப மட்டும்தான் சாப்பிட மாட்டோம், கறி சாப்பிட மாட்டோம். மற்ற நேரங்களில் எந்த நேரத்தில் வேணாலும் கறி சாப்பிடுவோம். ஆனால் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் அந்த அசைவத்தை தொட்டு கூட பார்க்காம, மீன் தொட்டிக்குள்ளே இருந்தாலும் தூரமாக நிற்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் அந்த லட்டை எவ்வளோ தூரம் வாங்கி புனிதமாக தானே இருந்திருக்கு அவங்களுக்கு. ஒருத்தர் நம்பிக்கையில் விளையாடுறது கலந்துருக்கான் கலந்துருக்கலன்றது ரெண்டாவது பிரச்சனை. ஆனால் இப்படி ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டாங்க. அப்போ இது வரைக்கும் சாப்பிட்டவங்களுக்கெல்லாம் நாம் இத்தனை வருஷமாக இத்தனை பரம்பரை பரம்பரையாக பண்ணி வச்சிருந்த அந்த பழக்கம் போயிருச்சோ. நம்ம அவங்கள எவ்வளோ வேணும், அதாவது எவ்வளோ வேணாலும் பேசலாம், யார் வேணாலும். மாட்டுக்கறி எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, லெதர் பெல்ட்டு போடுறாங்க, லெதர் ஷூ போடுறாங்க, லெதர் பேக்கு போடுறாங்க. இந்த மாடுகளில் தயாரிக்கப்பட்ட அந்த இது தவிழு கிவிழு எல்லாத்தையும் பண்ணுறாங்க. பட் அப்போ இதை மட்டுமா அவங்க அதை இது வரைக்கும் பண்ணது கிடையாது. அதாவது அவங்களுக்கு ஒரு விஷயம் தப்பாக தெரியல. அவங்க ஒரு விஷயம் அந்த தப்பை நம்ம பண்ணிடக்கூடாதுன்னு ஃபீல் பண்ணுறாங்க. அவங்களுக்காக சொல்ல, எவனாக இருந்தாலும் அவனுக்கு இருக்கிற ஃபீலிங்கு அவனுக்கு முக்கியம். கரெக்டு தானே? இப்போ அந்த ஃபீலிங்கில் மண்ணள்ளி போட்டாங்க. இது உண்மையாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் சந்திரபாபு நாயுடுவே நேரடியாக களத்துக்கு வந்து இதுதான் நடந்துச்சுன்ற மாதிரி சொல்லிட்டாப்புல. அவர் சொன்னதுக்கப்புறம் லேப் ரிப்போர்ட்டுக்கு அப்புறம் இதை வந்து இல்லை அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எந்த லேப் ரிப்போர்ட்டு போனாலும் இனிமேல் அதுதான் வரப்போகுது. அவங்க அடித்து சொல்கிறாங்க, இதில் இருக்குது, மாட்டு கொழுப்பு இருக்குது, பன்னி கொழுப்பு இருக்குது, மீன் எண்ணெய் இருக்குது, எல்லாம் இருக்குது. இதில் என்ன தான் இல்லை? மொத்த அசைவமும் உருட்டி கொடுத்துருக்காங்கப்பா. அசைவத்தை தான் லட்டா உருட்டி கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் அவங்க நினச்சது ரொம்ப பாவமாக இருக்குது. நினச்சி பாருங்களேன், இது ஒருத்தனை ஏமாத்துறது எவ்வளோ பெரிய தப்பு. அதுவும் ஒருத்தன் ஒரு விஷயத்தில் நம்பிக்கை வச்சுருக்கான், அந்த நம்பிக்கையில் விளையாடுறதுன்றது எவ்வளோ பெரிய தப்பு. அதை யோசிச்சு பாருங்களேன். ஒருத்தன் அதை பண்ணிட்டு சாதாரணமாக போயிட்டான்னா பாதிக்கப்பட்டவன் எவனாக இருந்தாலும், அதாவது உடம்பாலேயோ மனசாலேயோ பாதிக்கப்படுறது எவனுக்காக இருந்தாலும் வலிக்கும். உடம்பால் இருக்கிற வலி கூட கொஞ்ச நாள் ஆறிடும், மனசால இனிமேல் அவன் லட்டு பிரசாதம் வாங்குறப்பெல்லாம் அவன் நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒவ்வொருத்தனும், அதாவது நான் தான் சொன்னேன்ல, நான் வருஷத்தில் பல நாள் கறி சாப்பிட்றவன், ஏதாச்சும் ஒரு சில நேரங்களில் மட்டும்தான். நானே திருப்பதிக்கு போகிறப்போ அதை சாப்பிட மாட்டேன். இறங்கி வந்து சாப்பிட்றது வேற, போகிறப்ப சாப்பிட மாட்டோம். ஏன்னா அவருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஒரு மரியாதை நம்ம இங்கே கொடுக்குறோம். ஆனால் அவரை எவ்வளோ தீவிரமாக எவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுவாங்க யோசிச்சு பாருங்களேன். தப்பு தானே? இதையெல்லாம் டிஃபெண்ட் பண்ணியெல்லாம் பேசவே முடியாது.